Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சும்மா கிளைமேட் அடிக்கடி மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குதுங்க. அப்போ இங்கே வந்து பசங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் தூதுவளை ரசம் இந்த மாதிரி வச்சு கொடுங்க. நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. 2 நாளாக கொஞ்சம் வணங்கிருச்சு. அதனால் கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்து நல்லா நல்லெண்ணெய் விட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது அந்த கடாயிலையும் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகாவோ இல்லை பச்சை மிளகாவோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 4 போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த பெரிய வெங்காயத்துலேயே பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கி எடுத்துக்குவோம். அதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மறுபடியும் தக்காளி ஒரு 3 தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல், அதையும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். வணக்கிட்டு ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம ஃபஸ்ட்டு மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் வணக்கி வச்சது அது ஆறிடுச்சு. தூதுவளை எல்லாம் போட்டு மிக்சியில் ஒன்றா ரெண்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இதை அரைச்சி எடுத்துட்டு நல்லா புளி கரைசல் அதில் விட்டுக்கலாம். தக்காளி அதிலே அரைச்சி கலந்துக்கலாம். அந்த விழுதையும் கலக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப நெகுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு நம்ம அரைச்ச விழுது, தக்காளி, புளி எல்லாம் கலந்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்ச ரசத்தையும் அதிலே விட்டுறலாங்க. மற்ற ரசம் மாதிரி நுரைக்க விடாமல் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் இதெல்லாம் வந்து தூதுவளையோடது வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு கொதி ஆரம்பிச்சிச்சுனாலே போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாப்பாட்டோட தூதுவளை ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லா வந்து சளி, நெஞ்சு சளிலாம் இல்லாமல் நல்லா அந்த கோல்டெல்லாம் சரியாயிருங்க. வெங்காயம் மிளகு போட்டால் பெப்பர் ஆம்லேட்டோட ரச சாதமும் சாப்பிட்டு பாருங்கள். காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.